அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய ஏக இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். எல்லா வேதங்களையும் விட இந்த திருமறை திருக்குரான் சொல்லக்கூடிய இந்த கடைசி இறைவேதம் மட்டும்தான் மனிதனை வந்து சிந்திக்க சொல்லுது. இந்த பிரம்மாண்டமான பிரபஞ்சத்தை எல்லாத்தையும் படைத்த அந்த இறைவன் யாருன்னு சொல்லி இந்த இறைவேதம் மட்டும்தான் சிந்திக்க சொல்லுது. இதை முன் சென்ற காலகட்டத்தில் வரக்கூடிய எல்லா இறைவேதங்களும் மனிதன் சிந்திச்சானா அதுக்கேற்ற மாதிரி தடை போட்டு இங்கே வேதத்தில் என்ன இருக்கோ அதை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும், அதேமாரி நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சிறைச்சாலை வரைக்கும் கொண்டு போய் பண்ணாங்க. எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. சர் ஐசக் நியூட்டன் சொல்லக்கூடிய பதினாறாவது நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானி அவர். அவர் வந்து சொன்னார், அவர் வந்து ஒரு ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டின், கிறிஸ்துவத்தை உண்மையான முறையில் பின்பற்றக்கூடிய ஒரு கிறிஸ்துவர். உண்மையான முறையில் அவர் வந்து சொன்னார், உலகம் வந்து தட்டை கிடையாது, உருண்டை. அந்த காலத்தில் என்ன இருந்துச்சுன்னா பூமி ஒரு இடத்துல தான் இருந்துச்சு, சூரியன் தான் அந்த பூமியை சுற்றி வருதுன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க பைபிள் ரீதியாக இருக்கக்கூடிய அந்த பிபலாஜிக்கல் ரீதியாக. அவர் சொன்னார், இல்லை சூரியன் தான் ஒரே இடத்துல இருக்குது, அவர் சுற்றி பூமி தான் சுற்றி வருதுன்னு சொல்லி அவர் தன்னுடைய வாதங்களை வந்து அறிவு ரீதியாகவும் சரி ஆய்வு ரீதியாகவும் சரி எடுத்து முன் வச்சார். முன் வைக்கும் போது அந்த பெரிய அந்த கிறிஸ்துவ உலகம் வந்து அவர் வந்து ஏற்றுக்கலை. முதல்ல கொண்டு போய் சிறைச்சாலையில் போட்டாங்க, அதுக்கப்புறம் துன்புறுத்துனாங்க. என்ன காரணம் பார்த்தா, ஒன்று பைபிளுக்கு எதுனா இது மட்டும் ஒரு காரணம் இல்லை, ஏன்னா அவருக்கு பின்னாடி இன்னொரு காரணமும் இருந்துச்சு. அவர் வந்து அந்த ட்ரினிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த கொள்கைக்கு எதிராக பேசினார். அவர் பண்ணக்கூடிய ஆய்வு ஆய்வோட முடிவு எதில் போய் நின்றுச்சுன்னா, எல்லாத்தையும் படைச்ச இறைவன் வந்து ஒருவன் தான், பிரா பிதா சுதன் பரிசுத்த ஆவின்றக்குள்ளைய அந்த மூணு கொள்கைக்கு எதிராக தான் நின்றுச்சுன்னு காரணமாக தான் அவர் என்ன பண்ணாங்கன்னா கொண்டு போய் ஜெயிலில் போட்டாங்க. அவருடைய அறிவு ஆய்வுக்காக இல்லை, தன்னுடைய பைபிளுக்கே எதிராக தன் கொள்கைக்கே எதிராக இருக்கும், மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் பிற்கால உலகத்தில். ஏன்னா அவரோட வந்து எழுதியிருப்பார், எல்லாத்தையும் படைச்ச இறைவன் வந்து ஒருவனை தான் இருப்பான். அவர் வந்து லா ஆஃப் மோஷன் சொல்லக்கூடிய அந்த கிராவிட்டி புவி புவியீர்ப்பு விசை வந்து கண்டுபிடிச்சாரு. ஆப்பிள் கீழே விழுகுது, இந்த உலகத்துக்குள்ள புவியீர்ப்பு விசை இருக்குன்னு ஒவ்வொரு விஷயமா கண்டுபிடிச்சிட்டு போனார். போக போக அவருடைய ஆய்வு வந்து சொல்லிச்சு, எல்லாத்தையும் படைச்சது வந்து ஒருத்தர் தான் இருக்க முடியும்னு சொல்லி கடைசியாக கொண்டு போய் அதில் தான் முடியும்னு சொல்லி முன்னாடியே தெரிஞ்சனால தான் அவர் வந்து துன்புறுத்த ஆரம்பிச்சாங்க அவரை. அவருக்கு அப்புறம் வரக்கூடிய பல விஞ்ஞானிகள், மைக்கேல் ஃபேரடே, அவரும் கடைசியாக எல்லா விஞ்ஞானிகளும் எடுத்து பார்த்தீங்கன்னா கடைசியாக முடியும் போது இறைவன் ஒருவன் தான். அதே மாதிரி வரக்கூடிய ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்லக்கூடிய ஒரு விஞ்ஞானி, அவர் வந்து சொல்லுவார், நான் வந்து I am not a I am not an atheist, நான் வந்து ஒரு இறை மறுப்பாளன் கிடையாது, I am a பெனாத்திஸ்ட்னு சொல்லுவார். பெனாத்திஸ்ட்னா அது வந்து இறைவன் இருக்கான், எல்லாம் இயற்கையாக எல்லாம் உருவாகுதுன்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் தான் ஏத்திஸ்ட், பெனாத்திஸ்ட். ஏத்திஸ்ட்னா இறை மறுப்பாளர், பெனாத்திஸ்ட்னா இறைவன் இருக்கான் இருக்கான் இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயத்தை வந்து சொல்லுவார். நான் பெனாத்திஸ்ட் சொல்லி சொல்லுவார். நான் வந்து இறை மறுப்பாளன் கிடையாது. ஏன்னா எல்லாத்துக்கும் படைப்புக்கு பின்னாடி ஒரு கண்டிப்பாக ஒரு படைப்பாளன் வந்து இருக்க முடியும் சொல்லக்கூடிய ஒரு கருத்துல வந்து கடைசியாக வந்து ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் வந்து நின்றார். இப்போ இருக்கக்கூடிய பல விஞ்ஞானிகளும் அதே மாதிரி தான் போய் ஒரு ஒரு விஞ்ஞானியும் ஆய்வுக்கு பின்னாடி போய்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த இறைவேதம் மட்டும்தான் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியும் சரி சிந்திக்க சொல்லுச்சு. சிந்திச்சு பாருங்க, இந்த பறவை எப்படி பறக்குது, தேனியோட கூட்டை பாருங்க எப்படி அழகா கட்டமைக்கப்பட்டிருக்கு, இந்த மேகங்களை பாருங்க, இந்த சூரியன் சந்திரனை பாருங்க, பற பகல் இரவு எப்படி மாறி மாறி வருது, ஒட்டகத்தை பாருங்க, பாலைவனத்துடைய கப்பல் மாதிரி நாங்கள் நினச்சிருக்கோம், இந்த மாடை பாருங்க, இந்த பசுவை சாணம் அதோட குடலுக்கு எது நடுவில் ஒரு விதமான பானத்தை வந்து நம்ம உருவாக்குறோம்னு சொல்லி இறைவன் வந்து குரானில் வந்து சொல்லி காட்டுறான். அதே மாதிரி தான் தேனீக்களுக்கும், தேனீக்கு நான் இறை செய்தி அனுப்புனேன், என்னுடைய வகியை அனுப்புனேன், உயர்தரமான அந்த இடத்துல வந்து கூடுகளை அமைக்க சொல்லி, அது இல்லாமல் அதுக்கு நோய்க்கான நிவாரணத்தையும் அதோட வயிற்று உடல் குடலுக்குள்ளே வச்சுருக்கான். குடல் தனியாக இருக்கும், அதாக உறிஞ்சப்படக்கூடிய அந்த தேன் சொல்லக்கூடிய அது வந்து தனியாக அதோட வயிற்றுக்குள்ளே இன்னொரு இடத்துல அதை வந்து அப்சர்வ் பண்ணி அதை வச்சு திருப்பி அதை வந்து வாயால் திருப்பி அதை வந்து திருப்பி அந்த கூடுகளில் போய் சேமிக்கும். அப்படிப்பட்டக்கூடிய ஒரு ஒரு படைப்பை வந்து இறைவன் வந்து எல்லாத்தையும் படைச்சிருக்கான். இதெல்லாம் படைச்சது வந்து இறைவன் ஏன் இதை திருமறை திருக்குறாலே வந்து சிந்திங்க சிந்திங்க, படைச்சு பாருங்க, இந்த படைச்சவன் யாரா இருப்பான், இந்த உலகத்தை பாருங்க, இந்த பூமியை பாருங்க, இந்த சின்ன நிலாவை பாருங்க, சந்திரனை பாருங்க, ஏன் இறைவன் திருப்பி திருப்பி இதை சொல்றான்னா, இதை ஆய்வு பண்ணும்போது நம்மளுக்கு கண்டிப்பா ஒரு விஷயம் தெரிஞ்சு போய் முடியும். இதெல்லாம் படைச்சது வந்து பல பேரா இருக்க முடியாது, அஞ்சாறு கடவுள் சேர்ந்து எல்லாத்தையும் உருவாக்கி இருந்தா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமா இருந்திருக்கும், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கட்டுப்பாடு கீழே இருந்திருக்கும். அப்படி இல்லையே, ஒவ்வொன்றும் ஒரே மாதிரி தானே எங்கே கொண்டு இருக்கு. இங்கே புவியீர்ப்பு விசை ஒரு மாதிரியா இருக்குன்னா அதே தான் இங்கேயும், அதே தான் அமெரிக்காவுக்கு போனாலும் அதே தான், இந்த உலகத்தோட முடிவுக்கு போய் ஆர்டிக் அண்டார்டிக்னு சொல்லி அந்த கண்டங்களுக்கு போய் நின்றாலும் அதே புவியீர்ப்பு விசை தான், எங்கேயும் மாறலை. இதே புவியீர்ப்பு விசை நிலாவுக்கு போனால் நிலாவுக்கு வந்து புவியீர்ப்பு விசை கம்மி, அது வேற மாதிரி தான் இருக்கும். இங்கே மனிதர்களால் நிற்க முடியாது, நடக்க முடியாது. இறைவன் அப்படி படைச்சிருக்கான். அதே புவியீர்ப்பு விசையில தான் இருக்கும். ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு விதமான படைப்பில் அது படைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு ஒரு கிரகம் சூரியன் பக்கத்தில் நிற்கிது, இன்னொன்று சூரியனை விட்டு விலகி நிற்கிது, பூமி ரெண்டுக்கும் நடுவில் நிற்கிது. ஒரு கொஞ்ச அளவு முன்னாடி போனாலும் வெப்பத்தால் மனிதனால் உயிர் வாழ முடியாது. அதே ஒரு கொஞ்ச அளவு பின்னாடி போனாலும் மனிதன் வந்து குளிர் காரணமாக உயிர் வாழ முடியாது. ரெண்டுக்கும் மத்தியில வச்சு ஒரு விதமான லைன்ல வந்து இன்னமும் சுத்தி கொண்டே இருக்கே, அதை வந்து சுத்த வைக்கிறது யாரு? இறைவன் தன்னுடைய திருமறை திருக்குறளை திருப்பியும் சொல்லி காட்டுறான். இந்த உலகத்தை படைச்சு அப்படியே சுத்தி கொண்டு போய்கிட்டே இருக்கு. இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் விரிவடைஞ்சு போய்கிட்டே இருக்கு, இன்னும் முடியாது, இது முடிவே இல்லை. ஏன்னா இறைவன் தன்னுடைய திருமறை திருக்குறளை இல்லை சொல்றதுக்கு ஒரே ஒரு காரணம் மட்டும்தான், எல்லா வேதங்களும் எங்கேயும் சிந்திங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காது, எல்லா வேதங்களையும் எங்கேயும் போய் ஆய்வு பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காது. ஆய்வு பண்ண விஞ்ஞானிகளை துன்புறுத்தப்பட்ட வரலாறு இன்னும் ஏகச்ச எக்கச்சக்கமான வரலாறு. நான் சொன்னது ஒன்னே ஒன்று தான். இதே மாதிரி வந்த பல விஞ்ஞானிகளை வந்து அவங்க வந்து துன்புறுத்த காரணம் அவர்களுடைய ஆய்வு கொண்டு போய் முடிக்கக்கூடிய இடமானது வந்து ஒரு இறைவனை கொண்டு போய் சார்ந்து நிற்கும்ன்ற ஒரு பயத்துல தான், அவங்களோட கொள்கைக்கு எதிராக இருக்கக்கூடிய ஆய்வுனால தான் அவங்க பயந்தாங்க.
ட்ரினிட்டிக்கு எதிராக வந்து அவர் வந்து சொல்லிடுவார். மக்கள் சிந்திக்க ஆரம்பிச்சாங்கன்னா பிதா மட்டும்தான் இருக்காங்க, சுதன் பரிசுத்தாவி வந்து கிடையாதுன்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்து மக்களே வந்துருவாங்கன்னு சொல்லி ஒரு பயத்தின் காரணமாக தான் சார் ஐசக் நியூட்டனை வந்து துன்புறுத்தப்பட்டார், சிறைச்சாலை அடைக்கப்பட்டார். ஆக இறைவன் வந்து தன் திருமறை திருக்குறான்ல சொல்லி காட்டுறான், குல்ஹுவல்லாஹு அஹத், இறைவன் ஒருவன் தான், அவனுக்கு இணை துணை யாருமே இல்லை, அவன் யாரும் பெறவும் இல்லை, அவன் யாராலும் பெறப்படவும் இல்லை, அவன் உன்னை வந்து நிகரற்றவன், அவன் தனித்துவம் தனி தனித்துவமானவன் சொல்லி இறைவன் வந்து தன்னுடைய திருமறை திருக்குறான்ல நூத்தி பதினாலு அத்தியாயத்துல வந்து சொல்லி காட்டுறான். இந்த மாதிரியான உலகம் வந்து எல்லாம் ஒரு விதமான கோட்டில் வந்து இயங்கி கொண்டு இருக்கு. இது பல பேரா இருந்தா பல விதமான இயக்கங்கள் காரணமாக எல்லாமே நிலை குலைஞ்சு போயிருக்கும். ஒவ்வொரு விதமா இல்லை, அந்த பூமி ஒரு விதமான சாய்வு கோணத்தை சுத்தி கொண்டிருக்கு. அந்த சாய்வு கோணத்துல தான் எப்படி படைக்கப்பட்டதோ அப்படிதான் இன்னமும் சுத்தி கொண்டு இருக்கு. இது எப்படி கடைசியில் அழியப்படுமோ அது வரைக்கும் அதே ஒரு விதமான அந்த டில்டட் சொல்லக்கூடிய ஒரு சாய்வு கோணத்துல தான் அந்த பூமி வந்து சுத்திக்கிட்டே இருக்கும். ஒரு இடத்துல ஆறு மாசம் பகல் வந்தா ஆறு மாசம் பகல் இருக்க தான் செய்யும். ஆறு மாசம் இரவு வந்தா ஆறு மாசம் இரவு வரக்கூடிய இடம் இந்த உலகத்துல இருக்க தான் செய்யும். நாலு மாசம் நாலு மாசம் மாறி வரும், ஒரே பகலாவே இருக்கும். அது வந்து ஒரே இறைவனால தான் அது இருந்தா, இது பல பேரா இருந்தா அதை மாத்திருப்பாங்களே, பரிணாம வளர்ச்சி இருந்திருக்கு, பரிணாம வளர்ச்சி உண்மையா இருந்தா அது மாறி இருக்கணுமே. நாலு மாசம் வர்றது மூணு மாசம் ஆயிருக்கணும், மூணு மாசம் வர்றது ரெண்டு மாசம் ஆயிருக்கலாமே, எங்கேயும் ஆகலை. பரிணாம வளர்ச்சி என்பதே கிடையாது, எல்லாமே படைக்கப்பட்டது தான். ஒவ்வொன் பின் ஒன்றாக ஒவ்வொன்றாக கோர்வையாக படைக்கப்பட்டது. தண்ணியிலிருந்து, சைட்டோபிளாசம்லேருந்து, செல்லிலிருந்து, பயாலஜிக்குள்ளே போனீங்கன்னா முடியிலிருந்து, குவாண்டம் ஃபிசிக்ஸ் என்னக்கூடிய ஒரு விதமான வேதியியல் ஒரு ஒரு ஃபிசிக்ஸ் வந்து இப்போ இருக்குது. அந்த கண்டுபிடிப்பு வந்து எப்படி இருக்குன்னா, உதாரணத்துக்கு நம்ம டீ குடிச்சிட்டு இருக்கோம். அந்த டீக்குள்ளே வந்து டக்குன்னு நம்ம எகிரி குதிச்சு உள்ளே போயிட்டோன்னா அதுக்குள்ளே ஒரு பிரம்மாண்டமான ஒரு உலகம் இருக்கும். அந்த டீ தூள், தண்ணி, பால், கெமிக்கல் ரியாக்ஷன், அதை பார்க்கக்கூடியதான் குவாண்டம் ஃபிசிக்ஸ்னு சொல்லுவாங்க. சிறு சிறு உலகத்துக்குள்ளே போகிறது. அந்த ஃபிசிக்ஸோட உலகமும் சொல்லுது. அந்த ஃபிசிக்ஸ், அந்த புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் எதுவுமே தன்னை தானாக இயங்கலை. அதுக்கு பின்னாடி ஒரு கட்டமைப்பு இருக்குது. அதுவும் ஒரு விதமான வேகங்களில் சுற்றி கொண்டு இருக்குது. ரொம்ப அதிகமாக சுற்றினாலும் அது இடிச்சு கொண்டு செயலிடைஞ்சு மிகப்பெரிய ஆதி பாதிப்பு ஏற்படும். அந்த வேகம் கம்மியானாலும் அந்த பொருள் வந்து சரியான முறையில் வந்து அது உருவாகாது. அதுலேயும் டெஸ்ட்ராய்டு ஆகப்பட்டு இறஞ்சு போகும். அது ஒரு குறிப்பிட்ட ஒரு அளவு, குறிப்பிட்ட ஒரு டைம் இருந்தனால தான் கரெக்டாக வந்து அது வந்து உருவாகுது. நம்ம ஒரு முடி உருவாகுனாலும் அதுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு செல் வந்து வளரணும். நம்ம டிஎன்ஏ இருக்குது நம்ம உடம்புல. நம்ம டிஎன்ஏ தான் நம்ம உடம்ப வந்து கட்டமைக்கப்பட்டு டிஎன்ஏ ரீதியாக நம்ம படைக்கப்பட்டிருக்கோம். இப்போ நம்மளோட கைக்குள்ள வந்து எலும்பு உடஞ்சி போச்சு. ஆனால் டிஎன்ஏ எடுத்துக்கிட்டிங்கன்னா டிஎன்ஏல வந்து எல்லா விதமான செல்களுடைய டேட்டாவும் அதில் இருக்குது. மூளைக்கு எந்த மாதிரியான செல் வளரணும், நியூரான் செல் வந்து எந்த மாதிரியான வளரணும், லிவர் செல் எப்படி இருக்கணும், இதயத்தில் இருக்க செல் எப்படி இருக்கணும், கிட்னியில் இருக்க செல் எப்படி இருக்கணும், குடல்களில் வரக்கூடிய செல் எப்படி இருக்கணும், தோலுக்கு மேலே வரக்கூடிய செல் எப்படி இருக்கணும். எல்லா செல்லும் ஒரே மாதிரி கிடையாது. எல்லா செல்லும் வேற வேற விதமான பயன்களை செய்யுது. எல்லா செல்லும் வேற வேற விதமான கட்டமைப்பில் இருக்குது. கை உடஞ்சி போனால் அந்த எலும்பு மட்டும் எப்படி அந்த இடத்துல வளருது?
எல்லா செல்களும் வந்து அந்த இடத்துல டிஎன்ஏக்குள்ளே வந்து ஒரு இருபத்தி ஆறாவது குரோமோசோம்குள்ளே எல்லா விதமான டேட்டாவும் அதுக்குள்ளே இருக்கும். கரெக்டாக அந்த எலும்புக்கான அந்த கால்சியம் மட்டும் சேர்ந்து அந்த கால்சியம் மருந்து அந்த உடைக்க உடைய உடைக்க உடைக்கப்பட்ட எலும்பு மட்டும் எப்படி கரெக்டாக கூடுது, மீதி செல்கள் வந்து என்ன ஆகுது, அதுவும் படைக்கப்பட்டிருக்கு, அது கொடுக்கப்பட்ட வேலையை அது கரெக்டாக செல்லுது. மீதி செல்கள் வந்து அது வந்து பிளர் ஆயிரும், அந்த இடத்த வந்து அந்த செல்களால் வந்து பார்க்க முடியாது. அதுக்கு என்ன தேவையோ அந்த செல் வந்து அதோட இடத்த மட்டும் போய் தான் பயணிக்கும்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து நோபல் பிரைஸ் வாங்கினாங்க ஃபிசிக்ஸை சேர்ந்த ரெண்டு விஞ்ஞானிகள். அவங்க வந்து எம்ஆர்என்ஏல வந்து ஆரி ஆய்வு பண்ணி சொன்னாங்க. அது வந்து எம்ஆர்என்ஏ, அது வந்து மெசஞ்சர் ஆஃப் ஆர்என்ஏ. இன்னும் கூகுளில் சர்ச் பார்த்தீங்கன்னா ஒரு நோபல் பிரைஸ் வாங்கின ஃபிசிஷியன் எம்ஆர்என்ஏ பற்றி வாங்கியிருப்பார். அவர் ஆய்வு பண்ணி சொல்கிறாரு, அந்த செல்கள் அந்த செல்லு மட்டும் தான் வருது, மீதியெல்லாம் என்ன பண்ணுது, பிளர்ராக இருந்த இடத்துல அந்த இடத்துல அது வந்து உபயோகமாக உப உபயோகமாகாமல் அமைதியாக இருந்துருது. இந்த கால்சியம் செல்னா கால்சியம் மட்டும் தான் வருது. இப்படிப்பட்ட படைப்பை படைச்சவன் யாராக இருக்க முடியும் சொல்லி இறைவன் தன் திருமறை திருக்காலம், இறைவன் வந்து ஒருவனாக தான் இருக்க முடியும்னு சொல்லி இறைவன் தன் திருமறை திருக்காலம் வந்து சொல்லி காட்டுறான். இது வந்து இலவசமாக நீங்கள் திருமறை திருக்குரான் முஸ்லீம் அல்லாதவர்கள் படிக்க விருப்பப்பட்டால் கீழே இருக்க நண்பர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இலவசமாக இந்த திருமறை திருக்குரான் வந்து வழங்கப்படும். இறைவன் ஒருவன் தான் என்று சொல்லக்கூடிய ஒரு கொள்கை கோட்பாடுக்குள்ளே ஆய்வு பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அது தெரியும். படைச்ச இறைவன் வந்து எல்லாத்தையும் ஒரே விதமாக சமமாக தான் படைச்சிருக்கான், அவன் வந்து கண்டிப்பாக ஒருவனாக தான் இருக்க முடியும் சொல்லி உங்களுக்கும் அது வந்து விளங்கும். வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக என் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.